அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது ஆவணி மாத பலன் பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதம் என்பது நவகிரகங்களின் ராஜாவான சூரியன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெறக்கூடிய இந்த சிறப்பான மாதத்தில் ஆவணி மாதம் பதினோராம் தேதி விநாயகர் சதுர்த்தி திருவிழா இந்து மதத்தை கடைபிடிப்போர் அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு விசேஷமான பூஜை. ஆவணி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை வாஸ்து நாளாக இருக்கிறது. இந்த வாஸ்து நாளில் நீங்கள் மனை முகூர்த்தம் செய்து கொள்ளலாம். சாஸ்திர முறைப்படி வாஸ்து நேரம் மதியம் இரண்டு முப்பத்தி ஒன்று முதல் நான்கு ஒன்று வரை உள்ளது. மதிய நேரத்தில் மனை முகூர்த்தம் செய்ய மன மன வருத்தம் உள்ளவர்கள் அதிகாலை ஆறு முப்பத்தி ஐந்து முதல் ஏழு முப்பத்தி ஐந்துக்குள் சுக்கிரன் ஓரையில் மனை முகூர்த்தம் செய்து கொள்ள சுபம். இந்த மாதத்தில் தேய்பிறை மூர்த்தங்கள் நான்கும் வளர்பிறை மூர்த்தங்கள் நான்கும் என எட்டு மூர்த்தங்கள் இருக்கின்றன. வளர்பிறை மூர்த்தங்கள் ஆவணி பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பத்தொன்பது என்று நான்கு நாட்களும், தேய்பிறை மூர்த்தங்கள் நான்கு, ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது என்று நான்கு மூர்த்தங்களும் உள்ளன. இதில் சுப நிகழ்ச்சிகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் என்று நாம் பார்த்தோம் என்றால், மிதுன ராசியிலே சுக்கிரனும் குரு பகவானும், கடக ராசியிலே புதனும், சிம்ம ராசியிலே சூரியனும் கேதுவும், கன்னி ராசியிலே செவ்வாயும், வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பத்திலே சனி பகவான் வக்ரகதியிலும் ராகு பகவானும் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு என்ன செய்கிறது என்று பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசி நேயர்களே வணக்கம். துலாம் ராசி, துலாம் அப்படின்னாலே திராசை சின்னமாக கொண்ட ராசி. காலபுருஷ தத்துவனுக்கு ஏழாவது ராசி. ஏழு என்றாலே இளமை, அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை, நீதி தவறாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த நீதி தவறாமை என்பதாலேயே சில உறவுகளை இழந்த ராசியும் துலாம் ராசி தான் இருக்கும். உறவுக்காக மாற்றி சொல்லவில்லையே, உறவுக்காக ஒன்றை விட்டு கொடுக்கவில்லையே அப்படின்ற மாதிரியான விஷயங்களால் சில உறவுகளை இழக்கக்கூடிய, சில நண்பர்களை இழக்கக்கூடிய ராசியும் இந்த துலாம் ராசி தான். எதை இழந்தாலும் கவலைப்பட மாட்டார்கள். எனக்கு கரெக்ட், நான் செய்வது மிகச்சரி, நான் அதை செய்து கொண்டிருக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்வர்கள் என்னுடன் பேசலாம், என்னை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவர் வேலையை அவர்கள் பார்த்து கொண்டு செல்லலாம் அப்படிங்கிற மனநிலை தான் எப்போதுமே இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இந்த துலாமின் அதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுதுதான் இந்த மாதம் பிறக்கிறது.
எப்போதுமே ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது அந்த மாதம் பிறப்பது அந்த மாதம் நமக்கு சிறப்பை செய்ய போகிறது அப்படிங்கிறதை உணர்த்தக்கூடியதுதான். ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். ஐந்தாம் தேதி பெயர்ச்சியாகி பத்தாம் இடத்திற்கு வரப்போகிறார். அங்கிருந்து பெயர்ச்சியாகி மாதத்தின் இறுதியில் முப்பதாம் தேதி சிம்மத்திற்கும் வரப்போகிறார். இந்த மாதத்தில் இரண்டு கட்டங்களை தாண்ட போகிறார் உங்களுடைய ராசிநாதன். இப்ப வீடு மாறணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்க வீடு மாறிக்கொள்ளலாம். இல்ல பழைய வீடுல இருந்து புதிய வீடு கட்டியிருக்கோம், கிரகப்பிரவேசம் அந்த மாதம் செய்து கொள்ளலாமா? சிறப்பாக செய்து கொள்ளலாம், எந்த ஒரு தடையும் கிடையாது. இந்த மாதிரி இடம் மாறுதல், மனதுக்கு பிடித்த மாதிரியான இடத்தில் வீடை அமைத்துக் கொள்ளுதல், அல்லது வீடில் ரூம்பு மாற்றிக்கொள்ளுதல், அல்லது ரூம்பை அலங்காரம் செய்தல், இந்த மாதிரி விஷயங்கள் எது செய்யறதா இருந்தாலும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் செய்து கொள்ளலாம். மிகச் சிறப்பானது, செமையானதாக இருக்கும். திருமணத்திற்கு பெண் பேசியாச்சு, திருமணம் முடிச்சுக்கலாமா? தாராளமா முடித்துக் கொள்ளலாம். திருமணத்திற்கு பெண் தேடிட்டு இருக்கோம், பெண் அமையுமா? மிகச் சிறப்பாக அமையும். அனைத்து விதத்திலுமே இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிகச்சிறப்பான யோக பலனை தான் செய்ய போகிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு, குழந்தைகளை நினைத்து செலவு, இல்லை ஏற்கனவே திருமணம் ஆகிட்டது, ஓராண்டு இரண்டாண்டு ஆகிவிட்டது, குழந்தை பாக்கியம் இல்லை என்பவர்கள் குழந்தைக்காக சிறு மருத்துவ செலவு செய்து கொள்வது, இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளை தரும். அது தவிர மற்றபடி எல்லா விதத்திலுமே மிகச் சிறப்பான மாதமாக தான் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அமையப் போகிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். படிக்கின்ற மாறா மாணவர்கள் தன் கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். படித்து முடித்து விட்டோம், அந்த எல்லா பக்கத்தையும் நான் பரட்டிட்டேன், எல்லா விஷயத்தையும் நான் மனப்பாடம் பண்ணிட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு பரிச்ச சமயத்துல மறதி ஏற்பட்டு போயிடும். வாக்காதிபதி செவ்வாய் பன்னிரெண்டில் மறைந்து இந்த மாதம் முழுவதும் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்திலேயே இருக்க போகிறார். அப்போது அந்த ஒரு பய உணர்வு இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துறதுக்கான சாத்தியங்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து மூன்று மூன்று குடையவன் குரு பகவான், அவர் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். மூன்று குடையவன் ஒன்பதில் இருந்தால் சகோதர வழிகளால் லாப நன்மைகள் ஏற்படும், சகோதரனால் உதவி பாக்கியங்கள் ஏற்படும். உம் சகோதரனுக்கு நாம் செய்த சிறு உதவிக்கு அவரிடம் பிரதி உபகாரமாக பெரிய பலன் கிடைப்பதற்கான சாத்திய விஷயங்கள் உண்டு. நான்காம் அதிபதி சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். பூர்வீக இடத்தில் வீடு கட்டக்கூடிய பாக்கியம், கட்டிய வீடு குறையாக இருக்கக்கூடியவர்கள் அந்த வீடை பூர்த்தி செய்யக்கூடிய பாக்கிய அமைப்பு விஷயங்களையும் இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஆறு குடைய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிற கடன் வாங்கியாவது ஒரு நல்ல செலவை செய்யக்கூடிய நிலைமை ஏற்படுத்தும். அப்ப நல்ல செலவு அப்படிங்கிறது கட்டாயம் இந்த மனையில் நடந்தே தீரும். காதணி விழாவாக இருக்கட்டும், குழந்தைக்கு வளைகாப்பாக இருக்கட்டும், அல்லது குழந்தைக்கு திருமண நிச்சயதார்த்தம் அல்லது திருமணமாக இருக்கட்டும், ஏதேனும் ஒரு சுப நிகழ்ச்சி, மங்களகரமான நிகழ்ச்சிகள் அவர்கள் வயதிற்கு ஏற்றாற்போல் அந்த மனையில் கட்டாயம் நிகழ்ந்தே தீரும் என்பது இந்த ஆவணி மாதம் சொல்ல இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் இந்த துலாம் ராசிக்கு சொல்கிறது. ஏழு காதல் திருமணம் கைகூடும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறது. எட்டு உங்களுடைய ஆயுள் ஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடத்தில் குருவோடு சம்மந்தப்பட்டிருக்கிறார். ஆயுள் மிகச் சிறப்பாக இருக்கும்.
நிம்மதியான உடல் ஆரோக்கியம் ஏற்படும். உங்கள் நோய்வாய்ப்பட்ட துலாம் ராசியை சேர்ந்த வயது முதிர்ந்த துலாம் ராசிக்காரர்களுக்கும் இந்த நோயிலிருந்து விடுபடுவார்கள். ஒரு மாற்றுமுறை மருத்துவத்தை கடைபிடிப்பதன் மூலமாக அந்த நோய் பிணியிலிருந்து விடுதலை அடைவதற்கான வாய்ப்புகளை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு செய்யும். இந்த ஆவணி மாதம் சில அற்புதங்களை உங்களுக்கு நிகழ்த்த காத்து கொண்டிருக்கிறது. அதுக்கு இறையருள் கட்டாயம் தேவை. குலதெய்வ வழிபாடு கட்டாயம் செய்யுங்கள். உங்கள் ராசிக்கு பாதகாதிபதி சூரியன் பாதகஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். உங்கள் எதிரியின் கரம் அப்பப்போ ஓங்குவதற்கான வாய்ப்பு விஷயங்களும் உண்டு. அது ஓங்காமல் தட்ட அந்த பாதகாதிபதி சூரியனை நீங்கள் வழிபாடு செய்வது நல்லது. வாய்ப்பும் விருப்பமும் இருப்பவர்கள் கும்பகோணம் அருகில் உள்ள சூரியனார் கோயில் சென்று சூரிய பகவானை வழிபாடு செய்தால் எதிரிகளால் அல்லது அரசாங்கத்தில் அதிகாரமிக்க இடங்களில் இருக்கக்கூடிய எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவு துன்பங்கள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை விஷயங்கள் அடைவீர்கள். அடுத்து பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது உறக்கத்தை கெடுக்கும். நள்ளிரவில் ஃபோன் கால் வரும். மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணியும் படுக்க முடியாது. ஆன் பண்ணி வச்சா இந்த ஒரு மாதத்துக்குள்ள ரெண்டு ஃபோன் மூணு ஃபோன் கட்டாயம் அந்த ஹெல்ப் வேணும், இந்த உதவி வேணும், நான் அங்கே நிற்கிறேன், பஸ்ஸை விட்டேன் வந்து அழைச்சிட்டு போக முடியுமா, இரவு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு அந்த மாதிரி சமயத்தில் ஃபோன் கால் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேற வழியில் அன்பு தொந்தரவு தொல்லைகள், சில உறவுகளுக்காக சில தூக்கத்தை கெடுத்துக்கொண்டு கண்ணீரிச்சல் ஏற்படுவதற்கான சாத்திய கூறுகளும் ஏற்படும். தவிர்க்க முடியாத கஷ்டம் அனுபவித்து தான் ஆக வேண்டும், வேறு வழி கிடையாது. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உறக்கம் கெடும் கட்டாயம். வாகனங்களில் விழிப்புணர்வு தேவை. இரவு நேர பயணங்களில் மிக மிக கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் ஏற்படும். பழைய சொத்து விற்காமல் கிடந்த பழைய சொத்து விற்பனையாகி புதிய சொத்து வாங்குவதற்கான பாக்கிய விஷயங்களை ஏற்படுத்தும். விசாக நட்சத்திரக்காரர்கள் குழந்தை இல்லை என்று காத்திருப்பவருக்கு குழந்தை பேறு கிடைக்கும். குழந்தைக்கு நல்ல இடத்தில் கல்விக்கு இடம் கிடைக்க வேண்டும், காலேஜில் சீட்டு கிடைக்க வேண்டும், அல்லது வெளிநாடு பயணம் செல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கும் விசாக நட்சத்திர துலாம் ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளுக்காக நல்ல செலவுகளை செய்து சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தும். ஆவணி மாதம் துலாம் ராசிக்கு மிகச் சிறப்பான மாதம். நன்றி.